இப்போ நம்ம ஒரு படமே பார்க்குறோம்னா திரையில வர்றது உண்மையிலே நமக்கு தெரியும். ஆனாலுமே திரையில ஒரு முக்கியமான ஒரு சண்டை காட்சி, ஒரு சோக காட்சி வந்தா நம்ம உடம்புலயும் Chemical Reaction வருதுங்க. ஸோ அதனால நம்ம அதுல ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டோம், அட்டாச் ஆகிட்டோம், அது அப்படியே போயிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு அது வித்தியாசம் தெரியல. ஸோ அதனால நம்ம ரொம்ப இன்வால்வ் ஆகிறதுனாலங்களே நம்ம அதுக்குள்ள போனா அது பொய் நம்மளுக்கு தெரியல.
ஆமா, அந்த இன்வால்வ்மெண்ட்டே கூட நம்ம ஜஸ்டிஃபை பண்ணிடுறோம். அது அப்படித்தானே நமக்கு தெரியுது. தெரிஞ்சே நம்ம இன்வால்வ்மெண்ட்டை வந்து மனப்பூர்வமா ஒரு கன்சென்ட் கொடுத்துட்றோம். இப்படித்தான் நம்ம இருக்கு, இந்த கதை இப்படித்தான் இருக்கு. இப்ப அதுல வந்து அந்த அதுவே வந்து அந்த கதையை வந்து இன்வால்வ்மெண்ட் கொடுக்க முடியாதபடி சொதப்பிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா நமக்கே அந்த இன்வால்வ்மெண்ட்டும் வராது, எரிச்சல் தான் வராது. அப்ப அது வந்து இன்வால்வ்மெண்ட் ஆகிறதுக்கு நாமளே கன்சென்ட் கொடுக்குறோம். நம்ம கன்சென்ட் கொடுத்து இன்வால்வ்மெண்ட் ஆகிறோம்.
நாம ஏன் அந்த தரோம்
இல்ல அப்படி கன்சென்ட் கொடுத்தா தான் அது ரெக்ரியேஷன் இருக்கும். இல்லைன்னா ரெக்ரியேஷனே பாசிபிள் இல்லை.
ஐயா? அது வெளியே ரெக்ரியேஷன் உள்ள வந்து வருத்தம், அழுகாட்சி வருது.
சரி, இருந்தாலுமே கூட நம்ம ஏதோ ஒரு வகையில அது அது அப்படிதான். ஏன்னா அது வந்து மொத்தத்துல வந்து நீங்க பிலிம் பாக்குறதுங்கிறதே வந்து ஏதோ ரெக்ரியேஷனுக்காக தானே போறது தானே. அது வந்து ஒரு மாதிரி சென்டிமெண்டான படமா இருக்கலாம், ஒரு எமோஷனை கிரியேட் பண்ற படமா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் படமா இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில இருந்தாலும் நீங்க ஒரு ரெக்ரியேஷன் பர்பஸ் தான் உள்ள போறீங்க. போன பிறகு நீங்க அது ஒரு இன்வால்வ்மெண்ட் கொடுக்குறீங்க. எந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்களே கன்சர்ன் கொடுத்ததுனாலதான் அது உங்களை இது பண்ணிடுது. நீங்க அங்க வந்து நியூட்ரலா உட்காந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு எமோஷனுமே வராது. நீங்க அப்படி எமோ அப்படி இருக்கலாம், நீங்க இது அந்த மாதிரி கூட நீங்க நினைச்சு பார்த்து கூட பார்க்க முடியும். ஆனா அப்படின்னா ஒரு எமோஷனுமே வராது.